ஆவநாழி இதழ் இருபத்தி ஐந்தில் எழுத்தாளர் நாஞ்சில் நாடனின் சிறுகதை பாந்தள் வாயில் பற்றிய தேரை. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். கும்பமுனி முதுபெரும் எழுத்தாளுமை, வாழும் மூத்த படைப்பாளி, தமிழ் கொண்டல், தமிழ் ஞாயிறு, தமிழ் திங்கள், தமிழ் ஆறு, தமிழூரணி, தமிழாழி, தமிழ் தீபகற்பம், தமிழ் பொதிகை போன்ற விருதுகள், பணமுடிப்புகள் ஏதும் வாங்காதவர். வாங்க மாட்டார் என்பதல்ல, கொடுத்தால்தானே வாங்குவார். இதுவரை எந்த உலகத்தமிழ் மாநாட்டுக்கும் அழைக்கப்படவில்லை. அழைக்கப்பட்டாலும் இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டு சொற்களுக்குள் கட்டுரை எழுத அவருக்கு தோதுப்படாது. கட்டுரையுடன் நுழைவு கட்டணத்துக்கு வரைவோலை வைக்கவும் போக்கற்றவர். கும்பமுனிக்கு நோட்டீஸ் ஒன்று வந்தது. நோட்டீஸ் என்றால் மால்களின் தள்ளுபடி விற்பனை அறிக்கை, பக்கெட் பிரியாணி சலுகை அறிவிப்பு என்றோ, மோச கட்சி, ஏமாற்று கட்சி, அடாவடி கட்சி, பொறுக்கி கட்சி, நடிகர் கட்சி, அநீதி கட்சிகளின் வாக்கு கேட்கும் தகவல் சுற்றறிக்கை என்றோ கருதிவிடலாகா. இது சட்ட ரீதியாக விளக்கமும் வியாக்கியானமும் கேட்டு கும்பமுனிக்கு பதிவு தபால் மூலம் அனுப்பப்பட்ட அறிக்கை. அமலாக்கத்துறைக்கும் கும்பமுனிக்கும் என்ன தொடர்பு என நீங்கள் ஆன்மீக தேடலில் ஈடுபடலாம். உண்மையில் மத பிரச்சாரகர்களுக்கும் கடவுளுக்கும் உள்ள தொடர்பே, அல்லது அரசியல் தொழில் முனைவோருக்கும் அறத்துக்கும் உள்ள தொடர்பு, தமிழ் பேராசிரியர்களுக்கும் நவீன தமிழ் இலக்கியத்துக்கும் உள்ள உறவுதான். விதியெனும் ஒன்றுக்கு விலக்கு உண்டுகான், ஆனால் அது அற்ப சதவீதம் என்றாலும் அறிக்கை வந்தது. அறிக்கையின் நோக்கம் வருமானத்துக்கு அதிகமான சொத்து குவிப்பு. கும்பமுனியின் சொத்து என்பது முப்பது ஆண்டுகள் முன்பு முப்பாட்டன் காலத்து குடும்ப வயல் விற்று உடன் பிறந்தோர் தம்மில் பங்கு வைத்ததில் கிடைத்த ஆறு லட்சம். அதனை வைப்பு நிதியாக வங்கியில் வைத்திருந்தார். வட்டி விகிதம் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் தேய்ந்து காலாண்டுக்கு ஒருமுறை வரும் வருமானம் தற்போதைய வட்டி விகிதாச்சாரப்படி மூன்று மாதத்துக்கு ஒரு முறை பதினோராயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழு பணம். ஆனால் அரசு ஒப்பந்த பணிகளுக்கான கமிஷன், தரகு, கையூட்டு, கோழை அன்பளிப்பு, மொய், ஊழல், இலஞ்சம் கூடி கூடி இன்று இருபத்தி ஆறு சதமானம் என்பனார் ஊடகத்தார். கும்பமுனிக்கு அகவை முதிர்ந்த தமிழ் கோமான் ஓய்வூதியம் கிடையாது. அது கைகட்டி முகமன் மொழிந்து அடி தாங்கி சொரிந்து கொடுக்கும் அடிமைகளுக்கானது.
கும்பமுனி பாதையிலா காட்டில் பயணம் போகிறவர். எனினும் பதினோராயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழு இன்டு நான்கு is equal to நாற்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பணம் அவரது ஆண்டு வருமானம். அதல்லாது அவர் அவ்வப்போது எழுதும் கதை, கவிதை, கட்டுரைகளை அருள் கூர்ந்து வெளியிடுவதோடு மட்டுமல்லாமல் அவர்களால் முடிந்த சிறிய தொகையை சன்மானமாக தருவதுண்டு. குடியிருக்க வீடுண்டு, கறிக்கு தேங்காயுண்டு, முருங்கைக்காயுண்டு, குழம்புக்கு சொரிய நரைத்த முடி அடர்ந்த உண்டு. அவரையும் எழுத்தாளன் என மதித்து சொற்பொழிவாற்ற அழைத்து இரண்டாயிரம் மூன்றாயிரம் சன்மானம் வழங்கும் கல்லூரிகள் உண்டு. இலக்கிய மகாசபைகள் யாவுமே சாதிசனம் ஆகம விதி முற்போக்கு சமூக நீதி பார்த்தே வேண்டியவரை விரும்பி அழைக்கும். எழுதும் புத்தகங்களுக்கு பெரிய மனதுடன் காப்புரிமை தரும் பதிப்பகங்களும் உண்டு நேர்மை மிகு தமிழ்நாட்டில். தவசி பிள்ளை ரேஷன் கடை வழங்கும் எப்பொருளையும் நிராகரிக்க மாட்டார். வாங்கி வந்து வீணாக்கவும் மாட்டார். பொங்கல் சீராக தரும் காய்ந்த கரும்பு, வாடிய மஞ்சள் குலை ஈராக. பிறகெப்படி அமலாக்கத்துறை கும்பமணிக்கு நோட்டீஸ் அனுப்பியது என்பது பத்து கோடி பணம் மதிப்புள்ள வினா. அமலாக்கத்துறை நோட்டீஸ் ஒரு பக்கம் மட்டும் தட்டச்சு செய்யப்பட்டுள்ளதா அல்லது இரு பக்கமா என திருப்பி பார்த்தார். பின்பக்கம் காலியெனில் அந்த தாள் அவருக்கு பயன்படும் முன் வரைவு எழுத. தவசி பிள்ளை அவருக்கே சொத்து குவிப்பு வழக்கில் குற்றப்பத்திரிகை வந்து கைதாகி நூற்று பதினேழாவது முறையாக சிறைவாசம் நீட்டிக்கப்பட்டது போல் பதற்றமாக வாசல் வராந்தாவுக்கும் குசினிப்புரைக்குமாக நடந்து கொண்டிருந்தார். ஆறாண்டு காலம் சிறையே கிடைத்தாலும் வாரந்தோறும் கட்டப்பை இழுத்துக்கொண்டு ஷாப்பிங் போய் வருவதற்கு இங்கே வசதிகள் உண்டென அவர் அறிந்திருக்கவில்லை. ஆனால் எல்லாவற்றுக்கும் ஆதாரம் மூலபலம், அதாவது தனபலம். இங்கு மூலம் எனில் பிருஷ்டமும் இல்லை, தனம் எனில் ஸ்தனமும் இல்லை. தவசு பிள்ளை பாதரவு சகிக்க ஒண்ணாமல் கும்பமுனி கேட்டார், எதுக்கு இப்போ இதுக்கு போய் அண்டி களைஞ்சு அண்ணா மாதிரி புடங்கி அடிச்சுக்கிட்டு வாரேருவே? என்ன இப்படி சுழுவா கேட்டுட்டே இருப்பாட்டா? இருக்காதா பின்ன? அமலாக்கத்துறை நோட்டீஸ்ன்னா சும்மாவா? கொலை பதறுது எனக்கு. என்ன ஆயிருமே இதெல்லாம் எம்பி இல்லாட்டா எம்எல்ஏ சீட்டு கேட்கறதுக்கு ஒரு தகுதியாக்கும். எட்டு வருஷத்துக்கு மிந்தி ஒரு பேராசிரியர் மாணவிகளை தூண்டி பல்கலைக்கழக விருந்தினர் மாளிகையில் பெரிய மனுஷங்களுக்கு கூட்டி கொடுத்தாளா, இன்னும் கேஸ் நடக்க பார்த்துக்கிடும். அது வேற காரியம் பாட்டா.
அவளுக்கு பெரிய புள்ளிக தயவு இருக்கு. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த விவகாரம்னா போட்டு தாளிச்சிடுவானுங்க பாட்டா. என்னவே தாளிச்சிடுவான். தனக்கும் குடும்பத்துக்குமா ஐம்பது அறுபதாயிரம் கோடி சம்பாத்தியம். வழக்கு நடந்து ரெண்டரை வருஷம் சிறை, அறுபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி பதினேழு ரூபா அபராதம். செல்வாக்கு இருந்தால் ஜெயிலில் இருந்தாலும் வெளியில் போய் முண்டாசு பிரியாணி தின்னுக்கிட்டு சினிமாவும் பார்த்துக்கிட்டு வரலாம். செல்ஃபோனும் உண்டும், சரக்கும் கிடைக்கும். ரெண்டரை வருஷம்னா தொள்ளாயிரத்தி பன்னெண்டு நாள். பெரிய சீம காரியமாகவே அபராதத்தையும் கட்டியாச்சுன்னா அடித்து மாற்றின அறுபதனாயிரம் கோடியும் கைவசந்தானவே இருக்கும். இதென்ன அட்டூழியம் பாட்டா? சில்லற சிறவாசம் அனுபவிச்சு அற்ப தொகை அபராதமும் கட்டினா அவ்வளவு கோடி இலவசமா? இதுதான் காந்தியும் சுபாஷ் சந்திரபோஸும் அம்பேத்கரும் வஉசியும் ராஜாஜியும் கனவு கண்ட சனநாயக சமத்துவ முற்போக்கு ஆட்சியா? என்ன செய்ய சொல்லுகிறாரு? இதுதான் மக்களாட்சி, ராமராஜ்யம். ஆனா நம்ம முப்பாட்டனுக்கு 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 முப்பாட்டன் செய்த சாதி கொடுமைகளுக்கு நாம எழுபத்தஞ்சு வருஷமா தண்டனை அனுபவிக்கிறோம். இன்னும் எத்தனை நூறு வருஷமோ? இதுதான் அண்ணல்களின் சமூக நீதியா பாட்டா? பீதியுடன் அலறினார் கும்பமணி. வே வே வே, நீர் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு ஆளுகளுக்கு கடிச்சு போடாத. சமூக நீதிங்கிறது வேற, ஓட்டு வாங்கி எம்எல்ஏ அல்லது எம்பி ஆகி சொத்து சேர்க்கறது வேற. ஓய், ஆனால் அதை பேசிக்கிட்ட ரெண்டாயிரம் மூணாயிரம் கோடி சேர்த்துருக்கானுங்களே. சரி, அதை விடும் பாட்டா. நீர் எனக்கே தெரியாம எந்த கணக்கில் வருமானம் பார்த்தேரு? தாடகமலையை வித்துட்டேரா? இனி என்ன, ஆறு காரு, மூணு பங்களா, ரெண்டு சின்ன வீடு, நல்ல கோல் அடிச்சுட்டு பாட்டா. விரைவில் தன்னை குண்டு வீசி கொல்லப்போகிற விதிக்கு தவசி பிள்ளை அச்சக்கிரியம் தருவார் போலும் என்று உள் ஒடுங்கினார் கும்பமுனி. அந்த பேச்ச விடுங்க கண்ணு உள்ள வேலிக்குள்ள போறத புடிச்சு யோனிக்குள்ள விடாதீரும், நல்லா இருப்பேரு. வாரசா நல்லபடியா வரட்டும். வெட்டப்பட்டு குத்துப்பட்டு நெருப்பு வச்சு குண்டு வெடிச்சு செதறி சாக வச்சிடாதையும். நமக்கும் ஒரு அரச மரியாதை பிண ஊர்வலம், நாரோ இல்ல கலவாணர் சிலைக்கு பக்கத்துல ஒரு சிலை, பழையாற்றங்கரையில ஒரு மணிமண்டபம் எல்லாம் வேண்டாமாவே? ஆமாமா, கடவுளே கைமுட்டி அடிக்காராம், பூசாரி அல்குல் வாசம் கேட்டாராம். பேசுகாரு பாரும் பேச்சு. சரி, அதை விட்டு தொலையும். இப்போ நோட்டீஸ் வந்ததுக்கு என்ன செய்யலாம்னு இருக்காரு, அதை ஆலோசியும் மனுஷா.
வருமானத்துக்கு கூடுதலாக சொத்து சேர்த்துருக்கோம்னா அதை நீங்களே எடுத்துக்கிடுங்கன்னு அமலாக்கத்துறைக்கு பதில் நோட்டீஸ் அனுப்பிடுவோம். அப்போ சொத்து சேர்த்தது தப்பு இல்லைன்னு ஆயிருமா? அதெல்லாம் பார்க்க மாட்டானுங்கவே. நீர் ஒரு காரியம் மனசிலாக்கணும். எம்பி எலெக்ஷனுக்கு ஒரு வேட்பாளர் தேர்தல் ஆணைய விதிப்படி தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபா தான் செலவாக்கலாம். ஆனால் அவனவன் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஐம்பது கோடி அறுபது கோடி வாரி விடுகான்னு புடிச்ச மோள தெரியாத பயக்க கூட தெரிஞ்சு வச்சிருக்கானுங்கோ. இது எலெக்ஷன் கமிஷனுக்கு தெரியாதாவே? நான் ஆம்பளை தான் நீ சொன்னா போராது கேட்டேரா, நிரூபிச்சு காட்டணுமே. ஆமா, நீர் சொல்லகதும் சரிதான். எல்லாரும் சட்டப்படிதான் புழுத்துக்கானுங்களா? பின்ன போட்டு பேசுகிறாரு. ரெண்டு மூணு கட்சியில் மந்திரி ஆகிட்டு இருந்த மகான் வெறும் அறுபதாயிரம் ரூபா தான் கொள்ளை அடிச்சிருப்பானா? ஒரு கீழ்மட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரி தினமும் லட்ச ரூபா வீட்டுக்கு எடுத்துட்டு போறானோ? பாட்டா, ஒரு சம்சயம், இப்படி பணம் கொண்டு போகிறது அவங்க புருஷன் அல்லது பொண்டாட்டிக்கு வளர்ந்து ஆளான பிள்ளைகளுக்கு தெரியாமலா இருக்கும்? அது எப்படிவே தெரியாம இருக்கும்? அம்மைக்கோ அப்பனுக்கோ மாதம் ஒன்றரை லட்சம் சம்பளம் பிடித்தும் எல்லாம் போக ஒரு லட்சம் கைக்கு வரும். அவங்க எப்படி நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு மோட்டார் பைக்கும் ஆறு லட்சத்துக்கு வாட்சும் முப்பத்தெட்டாயிரத்துக்கு ஷூவும் பதினொன்றாயிரத்துக்கு சட்டையும் வாங்க முடியும்? வாரத்தில் நாலு நாள் chilli chicken, mutton Manchurian, shawarma, bucket biryani வாங்க முடியுமா? இதெல்லாம் தெரியாத முட்டாக்கூதி மக்களாவே. பின்ன எப்படி பாட்டா கூச்சமில்லாம தெருவில் இறங்கி நடமாடுவானுங்கோ? எங்க நடமாடுகானுங்க? வீட்டுக்குள்ளே இருந்தே வாகனந்தால. பின்ன ஊர் உலகத்தில் யோக்கியமாக சம்பாதிக்கப்பட்டவன் நூற்றுக்கு பத்து பேர் இருப்பானா? அவன் ரேஷன் புழுங்கல் அரிசி வாங்கி பொங்கி தின்னுக்கிட்டு தான் கிடக்கணும் பார்த்துக்கிடும். இதுக்கு போம் வழிதான் என்ன பாட்டா? நாம் கெட்டின மூட்டையை நாம தானே சமக்கணும். இறக்கி வைக்கவும் முடியாது, தலை மாற்றவும் முடியாது. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். எங்க விளையுது பாட்டா? கடவுளும் கண்டுக்கிட மாட்டான். அவர்களுக்கு ஆகம விதிகளின்படி ஆறு வேளை பூசை, யாகம், வேள்வி, நெய் அபிஷேகம், சக்கரை பொங்கல் போரும். எவனாவது கண்ணு முன்னே வந்து கும்பிட்டு நிற்கக்கூடிய பாவியிலும் பாவி கொடும்பாவியை சுட்டு கருக்கிருக்கானா இதுவரை? போட்டு பேசுகிற அது கிடக்கட்டும். ஒரு விஷயம் எனக்கு மனசில் ஆகலை. எனக்கு கூட தெரியாம நீ எப்படி வருமானத்துக்கு அதிகமாட்டு சொத்து சேர்த்தேரு? ஆமா, போவே பொட்டணத்தையும் கொண்டுகிட்டு உமக்கு தெரியாம வடசேரி கனகமூலம் சந்தையில கஞ்சா வித்தேன். ஓய், கொள்ள பணம்லா.
ஓட்டைப்பல், உடைந்த பல், சொத்தை பல், ஆடும் பல் எல்லாம் தெரிய கழகழவென சிரித்தார் கும்பமுனி. சும்மா விளையாடாம சத்தியத்தை சொல்லு பாட்டா. அமலாக்கத்துறை ஆள்மாத்தியா நோட்டீஸ் அனுப்புவான். சொல்லுங்க, உம்மகிட்ட சொல்லாம பிறகு யாருக்கிட்ட சொல்ல? அதுக்கு முன்னால கடுப்பங்கூட்டி தூக்கலா பஞ்சார போட்டு நாலு சொட்டு எலுமிச்சம்பழமும் புழிஞ்சு ஊற்றி ஒரு ஒரு சுபமானி இடும். என்ன பாட்டா புது சாட்டு கேட்காரு? அமலாக்கத்துறை நோட்டீஸ்னா நம்ம அந்தஸ்தே மாறி போச்சுவே. நாஞ்சில் நாடன் பயலுக்கு போன் போட்டு பக்காடி ஒயிட் ரம் லெமனேட் வச்சிருக்கானாம், கேளும்பே. ராத்திரி ரெண்டு ரவுண்டு போடணும். பதினஞ்சு வருஷமா நம்ம புத்தகம் எதுவுமே அரச நூலகம் வாங்கல. இப்போ நம்ம கௌரவத்தை ஏறி போச்சு. இனி நிலைமைய பாரும். அப்போ எல்லா புஸ்தகமும் ஐம்பதினாயிரம் காப்பி அடிச்சு ஸ்டாக் வச்சுக்கிடலாமா? சும்மா சொன்னோமே, அதுக்கெல்லாம் வேற கம்பெனி உண்டு. தீக்கங்கையே அரிக்கப்பட்ட கரையானுவே அவனுகோ. நாம காஞ்ச கறிக்கட்டை அஞ்சுவானுங்களா? சரி சரி, ரொம்பத்தான் இழக்காதீரும் பாட்டா. இப்போ அந்த அளவுக்கு அதிகமான வருமானம் எப்படி வந்தது? முனைவர் பட்ட ஆய்வேடு வருஷத்துக்கு நாலு பேருக்கு எழுதி கொடுத்தாலும் முப்பது லட்சம் தானே கிடைக்கும். அப்படி நீர் குண்டி தரிச்சு இருந்த எழுதப்பட்ட ஆள் இல்லையே. ஓ, பிஹெச்டி தீசிஸ் எழுதி கொடுக்க இப்போ ரேட்டு ஏழரை லட்சமாவே? ஆமாம், பின்ன விலைவாசி ஏறி போச்சுல்ல. ஹோட்டலில் வரி அடக்கம் ஒரு காப்பி முப்பத்தேழு ரூபா. எவனுக்கும் அவன் பேரில் போட்டுக்கிறதுக்கு புஸ்தகம் எழுதி கொடுத்தா இப்போ ஐம்பதுனாயிரம் அறுபதுனாயிரம் ரேட். நீ என்ன இளவ கண்டேரு? ஓ, அதுவும் அப்படியா? நேரு இந்த நாஞ்சில் நாடன் பைய கூட அடிக்கடி பேசாதையும்பே. அவன் அழிவு கருவாக்கும், பின்ன வெள்ளால எழுத்தாக்கும். கட்டர் எடுத்து வந்தார் தவசி பிள்ளை. கட்டர் ஊதி ஊதி உறிஞ்சி குடித்து ஒரு கலவி உச்சம் பெற்ற மனநிலையை கும்பமுனி கூறினார். உமக்கு ஓர்மை இருக்குமே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அமெரிக்காவில் நடந்த ஒரு ஜூம் மீட்டிங்கில் பேசினேல்ல? ஆமாம், சொல்லும். எனக்கு சவத்தை உண்டும். பின்னவீனத்துவ கதையாடலில் மெய்ஞானமும் அஞ்ஞானமும் அவற்றின் தத்துவ கூறுகளும் அப்படின்னு தலைப்பு. உம்மை சம்மதிக்கணும் கண்ணு விழ எப்படி நினப்பில் வச்சுக்கிட்டு இருக்காரு. பின்ன மறக்க முடியுமா? மற்றுள்ள குழுவையெல்லாம் மானுட வென்றதம்மா என்றதை போல எவ்வளவு ஆழமான கருத்தரங்க தலைப்பு பாட்டா.
அந்த வரி கம்பனுவே. சும்மாவா? மனசிலாகாத எதையும் எரிச்சு போடணும்னு நின்னானுகோ ஒரு காலத்துல. நல்ல காலம். திருக்குறள், பாட்டும் தொகையும், கீழ்கணக்கு, சிலம்பு, மேகலை, சிந்தாமணி, பன்னிரு திருமுறைகள், திவ்ய பிரபந்தம் எல்லாம் தப்பிச்சுது. சரி, நீர் ஃபோர் பிளேல நிற்காதீரும், காரியத்துக்கு வாரும். அந்த ஜூம் மீட்டிங்கில் கலந்துக்கிட்டதுக்கு நம்ம பேங்க் விவரம், account number, I F S C code, SWIFT code எல்லாம் கேட்டானுங்கோ. ஆஹா, யமன உவத்தை கண்டார ஒளி தாத்தா நீர். இது வரைக்கும் எங்கிட்ட ஒரு வார்த்தை கெம்பலையே. அப்போ கனத்த தொகை வந்திருக்கணுமே. என்னத்தை சொல்லவே கண்ணு உள்ள நூற்றம்பது அமெரிக்கன் டாலர், அது நம்ம கணக்கில் பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி சொச்சம் வரவாயிருக்கு. அதுக்கு தான் இப்படி பெடங்கை அடிச்சுக்கிட்டு நோட்டீஸ் அனுப்புகானுகோ. அதுக்கு தான் காக்கு பிக்கு பத்து ரூபா சேர்த்து வாங்கின மாதிரி இப்படி வெப்ராளப்பட்டுக்கிட்டு வாரானுங்களா? இனி என்ன நடக்கும் பாட்டா? என்னத்த நடக்கும்? திரும்ப தூணாக்கி தூணை வக்கல் படப்பாக்கி வக்கல் படப்ப மாப்பிள்ளையாக்கி கேஸு கல்யாணம் நடக்கும். கேஸு நடந்தா அது நடக்குமே இருபது முப்பது வருஷம். அது வரைக்கும் நாம் இருக்கவா போகிறோம்? அப்போ இந்த பணத்தை நாம் தொடக்கூடாதா? தொட முடியாது, முடக்கி வச்சிருவா. எப்படி கேஸை நடத்த போறேரு பாட்டா? வே, உமக்கு ஒரு காரியம் சொல்லுங்க, மனசிலாக்கிடும். கம்பன் பாடுனதா ஒரு பாட்டு இருக்கு, ஆனால் கம்பராமாயணத்தில் அது இல்லை. விடங்கொண்ட மீனை போலும் வெந்தழல் மெழுகு போலும் மடங்கொண்ட பரந்தன் வாயில் பற்றிய தேரை போலும் திடங்கொண்ட ராமபாணம் செருக்களது உற்றபோது கடன்கொண்ட நெஞ்சம் போலும் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு ராவணன் பட்ட பாட்டுக்கு நாம எம்பாடுவே? ஆமா, நீர் அடிக்கடி சொல்லுவேரு, சீர்காழி அருணாச்சலம் கவிராயர் பாட்டாக்கும்னு. அப்படிதான் நானும் முந்தா நேற்று வர நினச்சிக்கிட்டு இருந்தேவே, தப்பா போச்சு. அந்த பாட்டை அவரு பாடல, ராம நாடக கீர்த்தனை புதுசா வாங்கி முழுசா தேடி பார்த்துட்டேன். எப்படி ஏமாந்து போறோம் பார்த்தேரா? அப்புறம் அது யார் எழுதுனது பாட்டான்? யார் எழுதுனதுனே தெரியல. ஏதான் தனிப்பாடலா இருக்கும். ஆனால் நல்ல உவம பாட்டா பாட்டுல. இருந்தாலும் கருடம் பறந்ததையும் கொசு பறந்ததையும் இது ஒப்பிடலாமா? சரி விடும், யாரையும் கேட்டு அமலாக்கத்துறைக்கு விவரமா ஒரு கடுதாசி எழுதி போடும். சில சமயம் நான் சொல்லப்பட்டதையும் கேட்கணும் பாட்டா, அதுலேயும் காரியம் இருக்கும். காலி சாயா கிளாஸை எடுத்துக்கொண்டு குசினிப்புரைக்குள் நுழைந்தார் தவசி பிள்ளை. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
நாஞ்சில் நாடன் சிறு முன்னுரை. நவீன தமிழ் இலக்கியத்தின் முக்கிய படைப்பாளிகளுள் நாஞ்சில் நாடன் ஒருவர். சிறுகதை, நாவல், கவிதை, கட்டுரை ஆகிய தளங்களில் இயங்கி வருபவர். மரபிலக்கியம் சார்ந்து எழுதியும் பேசியும் வருகிறார். நாஞ்சில் மண் சார்ந்த வாழ்க்கையை எழுதியவர். அங்கதமும் வட்டார வழக்கும் கலந்த நாஞ்சில் நாடனின் எழுத்து முறை பரவலாக வாசகர்களால் விரும்பப்பட்டும் விமர்சகர்களால் பாராட்டப்பட்டும் வருகிறது. நாஞ்சில் நாடனின் எட்டு திக்கும் மதயானை அவருடைய குறிப்பிடத்தக்க நாவல். மும்பை குற்ற உலகை பின்னணியாக கொண்டது இப்படைப்பு. நாஞ்சில் நாடன் எழுதிய சாகித்ய விருது பெற்ற சூடிய பூ சூடற்க சிறுகதை தொகுப்பு மலையாளம், ஆங்கில மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது.